அனைவருக்கும் வணக்கம். Ayodhya ஸ்ரீராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நாளன்று பாரத மக்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வீடுகளில் விளக்கேற்றுங்கள் என்று பிரதமர் Modi கேட்டுக்கொண்டது குறித்து கருத்து தெரிவித்த தமிழ் திரைப்பட இயக்குனரும் பிதுக்கப்பட்டவர்களில் ஒருவருமான Pa ranjith, வீட்டிற்கு சென்று கற்பூரம் ஏற்றவில்லை என்றால் நாம் எல்லாம் தீவிரவாதி ஆகிவிடுவோம். தீவிரமான காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுகள் இன்னும் ஐந்து பத்து ஆண்டுகளில் எவ்வளவு மோசமான இந்தியாவில் இருக்க போகிறோம் என்ற பயத்தை உணர்த்துகிறது. அதுபோன்ற காலகட்டத்திற்குள் நுழையும் முன்பு நம் மூளையில் ஏற்றி வைத்திருக்கும் பிற்போக்குத்தனத்தையும் தினமும் சொல்லிக் கொடுக்கப்படும் மதவாதத்தையும் நம்மிடம் இருந்து அழிக்க கலையை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறோம். இந்த நாள் முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த நாளில் இருந்து புதிய வரலாறு ஆரம்பிக்கிறது. அந்த வரலாற்றில் நாம் எங்கு இருக்கப் போகிறோம் என்ற யோசனை நமக்கு வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். இவ்வளவு விவரமாக பேசும் பா ரஞ்சித்துக்கு நாம் சில கேள்விகளை முன்வைப்போம். மூளை இருந்தால் பதில் சொல்லட்டும். இந்தியாவில் யார் ஆட்சியில் அதிக தீவிரவாத தாக்குதல்கள் நடந்தது? காங்கிரஸ் ஆட்சியிலா, பாஜக ஆட்சியிலா? இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் யார் ஆட்சியில் அதிகம் நடந்தது? காங்கிரஸ் ஆட்சியிலா, பாஜக ஆட்சியிலா? இந்தியாவில் யார் ஆட்சியில் அதிக பண முதலைகள் வெளிநாட்டுக்கு திருட்டுத்தனமாக ஓடி போனார்கள்? காங்கிரஸ் ஆட்சியிலா, பாஜக ஆட்சியிலா? இந்தியாவில் யார் ஆட்சியில் அதிகம் கொள்ளைகள் அடிக்கப்பட்டன? காங்கிரஸ் ஆட்சியிலா, பாஜக ஆட்சியிலா? இந்தியாவில் யார் ஆட்சியில் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பில்லாத நிலை இருந்தது? காங்கிரஸ் ஆட்சியிலா, பாஜக ஆட்சியிலா? யார் ஆட்சியில் மத சம்பந்தமான சாதி சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகம் நடந்தது? காங்கிரஸ் ஆட்சியிலா, பாஜக ஆட்சியிலா? சரி போகட்டும், தமிழ்நாட்டையே எடுத்துக்கொள்ளுங்கள். சிறுபான்மையினர் பட்டியலின மக்கள் யார் ஆட்சியில் அதிகம் பாதிக்கப்பட்டனர்? திமுக ஆட்சியிலா, அதிமுக ஆட்சியிலா? காவல்துறையின் அராஜகம் யார் ஆட்சியில் அதிகம்? திமுக ஆட்சியிலா, அதிமுக ஆட்சியிலா? கருத்து சுதந்திரம் மற்றும் சமூக ஊடக பதிவுகளால் யார் ஆட்சியில் அதிகம் கைதுகள் நடந்தது? திமுக ஆட்சியிலா, அதிமுக ஆட்சியிலா? கொள்ளை அடித்து கைதானவர்கள் யார் ஆட்சியில் அதிகம்? திமுக ஆட்சியிலா, அதிமுக ஆட்சியிலா? அரசின் உதவிகள் சாமானிய மக்களுக்கு யார் ஆட்சியில் அதிகம்? திமுக ஆட்சியிலா, அதிமுக ஆட்சியிலா? மேல் சொன்ன கேள்விகளுக்கான பதிலை ஒரு நடுநிலையோடு அணுகினால் அவர்களுக்கே தெரியும் யார் ஆட்சி மோசம் என்று. Pa ranjith மாதிரி ஆட்கள் தான் இங்கே வன்முறையை தூண்டுகிறார்கள் அல்லது மக்களை பிளவுபடுத்த கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் என்பது தெரியும். பா ரஞ்சித்திற்கு தைரியம் இருக்கிறதா?
இல்லை என்றால் சிந்திக்கும் திறன் இருக்கிறதா? காங்கிரஸையும் திமுகவையும் பழிக்க அல்லது கண்டிக்க. பல முஸ்லிம் நாடுகளில் அவர்களின் அன்போடு இந்து கோவில்கள் திறந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில் காங்கிரஸ் காலத்தில் நடத்தப்பட்ட வழக்கில் பாஜக ஆளும்போது கிடைத்த தீர்ப்பில் இப்போது ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. அதிக சதவீத இந்துக்கள் வாழும் நாட்டில் இந்து கோவில் திறப்பதே பிரச்சனை எனில் இதற்கு மேல் என்னத்தை சொல்ல? கோவில் திறந்து கும்பிட்டு கொண்டு போகும் ஆட்கள் மத்தியில் இந்த மாதிரி ஆட்கள் சமூக கருத்துக்கள் சொல்கிறோம் பேர்வழி என்று மக்களை குழப்பி மக்களுக்குள் பிரிவினையை ஏற்படுத்தவே இப்படியான கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். மக்களுக்கு தெரியும், அரசு சரியில்லை எனில் அடுத்த தேர்தலில் தூக்கி எறிய. ஆனால் ஒரு பக்கம் மட்டும் சாய்ந்து கருத்துக்களை சொல்லி வரும் Pa ranjith போன்ற போலி போராளிகள் தான் நம் நாட்டுக்கு கேடு. பண்ணிய குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் சரி விடுங்க. நன்றி.